Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி சர்க்கரை வள்ளி கிழங்கு சுழியம். இது செய்யறதுக்காக சர்க்கரை வள்ளி கிழங்கு 2 எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு இதை கட் பண்ணி போட்டு ஸ்டீமில் வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். இது நல்லா வெந்ததும் இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இது மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். இதில் கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. இதை மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான பூரணம் தயார் பண்ணணும். இதுக்கு தேங்காய் துருவல், முந்திரி துண்டுகள், ஏலக்காய் 2, ப்ரௌன் சுகர், 1 கப் அரிசி மாவு. ஸ்கில்லட்டில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கணும். இதில் முந்திரி துண்டுகளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி துண்டுகள் நல்லா வறுத்த பிறகு இதிலையே தேங்காய் துருவலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஏலக்காயை பொடி பண்ணி இதில் போட்டு நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கலந்த பிறகு இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கணும். ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இனிப்பு அதிகம் விரும்புகிறவங்க 2 ஸ்பூன் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை வள்ளிக்கிழங்க சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி குழியாக செஞ்சுக்கணும். இதில் பூரணத்தை அழுத்தி வச்சு இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி பூரணம் வச்சு எடுத்துக்கணும். இது செய்கிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது. ஹாஃப் அன் ஹவரில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது உருண்டைகள் தயாராகிடுச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அரிசி மாவு 1 கப் சேர்த்துட்டு இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், அதிகமாக ஆகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த ஸ்பூனில் கோட் ஆகிற மாதிரி இதோட கன்சிஸ்டன்சி இருக்கணும்.
இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா கோட் ஆகிருக்கணும். இந்த ஸ்டேஜில் மாவு எடுத்துக்கலாம். இப்போது ஒவ்வொரு உருண்டைகளாக இதில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் அதிக அளவில் சூடாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இது போட்டதுமே அது தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதமான சூடில் போட்டு இதை பொரித்து எடுக்கணும். சர்க்கரை வள்ளி கிழங்கு சுழியம் செய்யறதுக்கு அதிக பொருட்கள் எதுவும் தேவையில்லை. அரிசி மாவு, தேங்காய் துருவல், முந்திரி துண்டுகள், ஏலக்காய், வெல்லம் அல்லது ப்ரௌன் சுகர் இவ்வளவு இருந்தால் போதும். சர்க்கரை வள்ளி கிழங்கு சுழியம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இதை வேக வைக்கணும். சர்க்கரை வள்ளி கிழங்கு சுழியம் தயாராகிடுச்சு. இது ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.